சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை கிராமத்தில் ராம.சா.ராம குடும்பத்தினர் ஆண்டுதோறும் பொங்கல் விழாவை பாரம்பரிய வீட்டில் வைத்து தொடர்ந்து மூன்று நாட்கள் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இந்த ஆண்டு பொங்கலையொட்டி அமெரிக்கா, கனடா, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் வசிக்கும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மும்பை, பெங்களூர் மற்றும் கோவை, திருச்சி, சென்னை உள்ளிட்ட நகரங்களில் வசிக்கும் இருபத்தி ஏழு குடும்ப உறுப்பினர்கள் என மொத்தம் எழுபத்தி ஐந்து பேர் ஒருங்கிணைந்தனர். சொந்த ஊரான நெற்குப்பையில் உள்ள பாரம்பரிய வீட்டில் ஒன்று கூடினர். தாத்தா, பாட்டி, பேரன், பேத்தி என அனைவரும் ஒரே கலரில் பாரம்பரிய வேட்டி சட்டை அணிந்தனர். வீட்டின் முற்றத்தில் வண்ண கோலமிட்டு வீடு முழுவதும் கரும்புகள் மற்றும் மஞ்சள் செடிகளை தோரணமாக அலங்கரித்து வீட்டை அழகுபடுத்தினர். விறகு அடுப்பு வைத்து புதிய பொங்கல் பானையில் அரிசி கோலமிட்டு அறுவடை செய்த நெல் மூலம் பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு பொங்கல் வைத்து சங்கு ஊதி வழிபட்டனர்.
இந்த பொங்கல் திருநாளுக்காக நாங்க வருஷம் ஃபுல்லாவே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா இந்த பொங்கல் அன்னைக்கு எங்களோட உறவுகள் அனைவரையும் சந்திக்க முடியும். ரொம்ப சிறப்பா பொங்கலை கொண்டாடுவோம்.
பொங்கல் விழாவிற்கு ஒன்று கூடும் இவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளை கற்றுத் தருகின்றனர். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இருபத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட எழுபத்தி ஐந்து பேர் நெற்குப்பை கிராமத்தில் பாரம்பரிய பூர்வீக வீட்டில் தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடினர்.
இந்த பொங்கல் கொண்டாடுறதுக்கு மூணு மாசத்துக்கு கிட்டத்தட்ட நவம்பர் தீபாவளி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதுக்கான ட்ரெஸ் எல்லாம் நாங்க செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அவங்கவுங்களுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி அந்த ஊருக்கு அனுப்பி அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொண்டு வரதுக்கு ரெடியா இருப்பாங்க.
நாங்க மட்டும் இல்ல, பெரியவங்க எங்களோட குழந்தைகளும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா பொங்கல் வரும், ஊருக்கு போய் பொங்கல் விழாவை செலிப்ரேட் பண்ணுவோம், விளையாடுவோம். ஏன்னா நிறைய விளையாட்டு போட்டி பிள்ளைங்களுக்கு வைப்போம். இந்த செல்போனே அவங்க மறந்துட்டு பின்னாடி வருவாங்க, பெரியம்மா எப்ப போட்டி வைக்க போறீங்க, எப்ப போட்டி, என்ன போட்டி? ஏன்னா நிறைய பரிசு பொருள், நிறைய போட்டி இருக்கு. எல்லாரும் சேர்ந்து குழுவா பொங்கல் வைக்கும் போது எங்களுக்குள்ள நல்ல ஒற்றுமை உணர்வு இருக்கு. ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு நாங்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு நல்லா ஆனந்தமா செலிப்ரேட் பண்றோம். எங்களோட எல்டர்ஸ், எங்க வீட்டுல இருக்க மாமனார் மாமியார், ஆஹ் நாத்தனார், இவங்க எல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க. ஏன்னா நாங்க எல்லாம் ஒர்க் பண்றதுனால எங்களால டைமுக்கு வர முடியல. அந்த நாலு நாள் மட்டும்தான் வரோம். இவங்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வீட்டுல தேவையான ஏற்பாடுலாம் செஞ்சு எங்களை வரவேற்கிறதுக்கு ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருக்காங்க. அதனால நாங்களும் சந்தோஷமா வந்து ரொம்ப சந்தோஷமா பொங்கலை கொண்டாடுறோம். எங்களுக்கு வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. அவங்கள பின்பற்றி தான் நாங்க எல்லாருமே வந்து இந்த பொங்கல் விழாவை செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் இந்த பொங்கலுக்காக நாங்க இருபத்தி ஏழு குடும்பம் சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து இந்த பொங்கலை கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். நூற்றுக்கும் மேற்பட்ட மெம்பர்கள், உறுப்பினர்கள் வந்து இந்த குடு- இந்த ஃபேமிலியில இருக்கோம். இந்த தமிழர் திருநாள் அப்படிங்கிற பொங்கல் விழா வந்து மற்ற விழாக்களோட நாங்க சிறப்பா செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாரும் எல்லாரையும் பார்க்க முடியும். தமிழர் திருநாளே உறவுகளோட இருக்கிறதுங்கிறது ஒரு திருநாள் தான். அதனால நாங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இந்த விழாவை வந்து சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கோம். நாளைக்கு மஞ்சு விரட்டு பாக்குறதுக்கும் நாங்க எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்ந்து பாக்குறதுக்காக போவோம். இந்த கூட்டு பொங்கல்ங்கிறது எங்களோட ஒற்றுமை உணர்வை எல்லாருக்கும் உணர்த்துற மாதிரி இருக்கு. இதே மாதிரி எல்லா ஃபேமிலிலையும் பொங்கலுக்காக சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து செய்யும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லாரும் மே- மேலும் குடும்ப ஒற்றுமை வந்து ரொம்ப ஓங்கும்.